Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். தமிழக வெற்றி கழகம் எவ்வளோ மோசமான கட்சியாக வந்து செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றத மறுபடியும் ஒரு வாட்டி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். வைஷ்ணவி அப்படின்ற ஒரு பெண் வந்து அவங்க வந்து ஃபேமஸ் ஆகிட்டு வந்துட்டு இருந்தாங்க தமிழக வெற்றி கழகத்தில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில் அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துலேருந்து விலகிட்டாங்களாம். இதுக்கு அவங்க காரணம் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று மாதங்களாக மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகினேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிராகரிக்கப்பட்டிருக்காங்க, எந்த இடத்துலையுமே அவங்களை சேர்த்துக்கலையா. அதுக்கப்புறம் வந்து பொதுக்கூட்டம், பூத் கமிட்டி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாநாட்டுக்குமே அனுமதி தரலையா அவங்களுக்கு, அவங்கள உள்ள விடாம பண்ணிட்டு இருக்காங்க, இருக்காங்க நுழைய விடாம பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. மாவட்ட நிர்வாகிகளை தாண்டி நீங்கள் வேகமாக வளர்கிறீர்கள் என்று அது எங்களுக்கு உறுத்தலாக இருக்கிறது என்று வெளிப்படையாகவே மிரட்டுறாங்கன்னா, அது மட்டும் இல்லாம வந்து நீ கட்சி ஆரம்பிச்ச பிறகு தானே வந்த, அப்புறம் என்ன அவசரம் என்று சொல்லி நிராகரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ எல்லாம் ஒரு பெண்ணா, உனக்கெல்லாம் எதுக்கு அரசியல், ஒழுங்கா வீட்டுக்குள்ளேயே இரு, உனக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி அப்படின்லாம் வந்து ரொம்ப ஏளனமா பேசுறாங்கன்னா, அது மட்டும் இல்லாம என்னுடைய மக்கள் பணிக்கு ஒரு சிலர் முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கிறார்கள். இன்று முதல் நாள் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து முழுமையாக விடுவித்துக் கொள்கிறேன். கட்சிக்கு உண்மையாக என்னுடன் பணியாற்றிய அனைத்து தொண்டர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு வைஷ்ணவி அவர்கள் விலகியிருக்காங்க. இவ்வளவுதான் இந்த கட்சியோட அறிவு அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நாங்க வந்து ஒரு பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுற செருப்பால் அடிச்சிருக்கு அந்த பொண்ணு. அது என்ன பொம்பளை வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்ற பேச்சு இருக்கு இல்லையா, அதுதான் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியாவே இருக்கு. கத்துக்குங்கடா, இந்த மாதிரி மட்ட மட்ட ரகமா இருக்காதீங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கு. மட்டமான கட்சியாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு கொஞ்சம் கூட சம உரிமை இல்லாத கட்சியாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.